நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்குறதா இருந்தால் அந்த லைவில் நீங்கள் கேட்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் லைவ் போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் சண்டே வந்து நம்ம லைவ் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்கள், பார்க்கலாம். டிலே வருதா அப்படி பேசுகிறதுல. நான் பேசி முடித்து கரெக்டாக வந்து ஒரு முப்பது செகண்டு கழித்து தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகுது நான் பேசுகிறது. ஏன்டா வீடியோ வந்து வேக வேகமாக பேசுகிற மாரி இருக்குது, என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, இதுதான் விஷயம். பைக் ஓட்டிகிட்டு போகிறாங்க, ஃபஸ்ட்டு கியரில் போட்டு ஃபுல்லாக இழுத்துட்டு போகிறாங்க. அப்படி என்னன்னு போய் பேசுகிறது. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகே, உங்களுக்கு ஏதாச்சும் சப்போஸ் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா கேளுங்க, நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இப்போ கரெக்டாக ஒரு பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு நான் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லைவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் டைப் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன்லேயும் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன். கமெண்டுக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன்.
இது வரைக்கும் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. ஒருவேளை இதை மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோமோ? ஃபஸ்ட் டைம் லைவுங்க, அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. இன்னும் எனக்கு எந்த கமெண்ட்டும் வரலை வரலை வரலை. ஓகே, லோகன் சான் அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. ப்ரோ மைஸுக்கு வெயிட் போடுற மெத்தடு ப்ளீஸ் அப்படின்னு இருக்காரு. Day to day maize price we know bro. Okay, already நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம் நண்பா. கொஞ்சம் நடுவில் இந்த அன்சீசனாக இருந்ததுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தோட விலை நிலவரம் போடாத விட்டுட்டோம். இதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம அன்றாட மக்காசோளத்தோட விலை நிலவரத்தை ஒரு சின்ன வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயே ஷார்ட்ஸாகவே போட்டுறேன், ஒரு முப்பது செகண்ட் முப்பத்தஞ்சு செகண்டுக்குள்ளே. அந்த இன்னொரு கொஷின் கேட்டிருக்கீங்க, மைஸுக்கு வெயிட் போடுற மெத்தடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு புரியல, மைஸுக்கு வெயிட் போடுற மெத்தட் அப்படின்னா என்னன்னு புரியல. ஏன்னா அந்த நூற்றி ஒன்று மேலே நூற்றி ரெண்டு மேலே போடுவாங்களே அதை கேட்குறீங்களா இல்லை வேறு எதை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி புரியல. அந்த சாக்கு கட்டு போட்டு போட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ஒரு கிலோ மேலே கடிப்பாங்க. சாக்கு கட்டு போடாத கீழே இறக்கி போட்டு போட்டாங்க அப்படின்னா நூற்றி ரெண்டு கிலோ மேலே போடுவாங்க. ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மைஸுக்கு வெயிட் போடுற மெத்தடு. வேறு ஏதாச்சும் இல்லை இது கேட்கல வேறு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறையா வீடியோ நம்ம போடுவோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சம்மந்தமாக வந்து நண்பர்கள் கேட்டிருக்காங்க, கரும்புக்கு களைக்கொல்லி எதுன்னு சொல்லி கொஞ்சம் போடுங்க. ஏன்னா தமிழில் யாருமே கரும்பு களைக்கொல்லி வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி போடலை, அதனால் நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கரும்புக்கு வந்து களைக்கொல்லி போடுங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்கான ஒர்க்கில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பொதுவாக வீடியோ போட்டு போயிடக்கூடாது, ஏதாச்சும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கேட்டிருக்க ரிசல்ட்ஸ் நானுமே, ஏன்னா நான் க கரும்பு வந்து பார்த்திங்கன்னா பயிர் பண்ணது கிடையாது. மாமா வீடு கரும்பு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா வருஷமும். அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன் என்னென்னலாம் இது வரைக்கும் அடிச்சிருக்கீங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்க எல்லாம் சாயந்தரம் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. வீடியோ நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சம்மந்தமான வீடியோ ஒன்று வரும் கண்டிப்பாக.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. அப்புறம் அந்த மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஊனலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சீசன் அதாவது இதில் கமெண்டில் கேட்க கிடையாது, மற்ற வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க இந்த சீசனுக்கு என்ன ஊனலாம் அப்படின்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இந்த சீசனுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளமே ஊன வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கிளைமேட் ஆல்ரெடி பயங்கர மோசமாக போயிட்டுருக்கு. இந்தியாவுலேயே வந்து மூணாவது இடத்துல சேலம் இருக்குது. ஓகே, அப்படி இருக்கிறப்ப ஏரி மண் அடிச்சுட்டு போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இப்போ போய் ஊன்னீங்க அப்படின்னா முளைச்சி வர்றது ரொம்பவே கஷ்டம். சோளம் முளைக்குமா அப்படிங்கிறதே கஷ்டம். ஏன்னா நண்பர் ஒருத்தர் கூடமா கமெண்டில் சொல்லியிருந்தார், நான் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் சோளம் ஊனியிருந்தேன், ஒரு சோளம் கூட முளைக்கல, இதுக்கு வந்து நான் கம்பெனிக்காரங்கள்ட்ட வந்து போய் கேட்கவா இல்லை என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. நீங்கள் யாரை கேட்டாலுமே ஒன்றுமே இதில் நடக்காது. நீங்கள் வந்து இந்த சீசனுக்கு எந்த ஒரு மக்காசோள கம்பெனியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஸ்டார்ட் ஆனது மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகும் போதே வந்து பார்த்திங்கன்னா விதை பாக்கெட்லாம் ரிட்டர்ன் எடுத்துருவாங்க. இதுக்கு மேலே கொடுத்தா கெட்ட பேர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் எடுத்துருவாங்க. நண்பர்கள் நிறையா பேர் வந்து கடைகளில் வச்சுருந்ததை கொடுக்கறதுனால வாங்கி ஊனிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே அது மாதிரிலாம் ஊனாதீங்க. அப்படியே நீங்கள் ஊன்ற மாதிரியா இருந்தால் மே முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஊனுங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ வேணாலும் தண்ணி இருக்கட்டும், ஆனால் மே முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஊன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் தாக்கு பிடிச்சி வந்து சேர்ந்துடும். ஏன்னா இப்போ அக்னி நட்சத்திரம் டைம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சுத்தமாக நீங்கள் ஊன்னாலுமே தண்ணி கட்டவும் முடியாது. தண்ணி எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஒரு இடத்துல ஓடுறோம் அப்படின்னா நம்மகிட்ட எவ்வளோ ஸ்டாமினா வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா, எனக்கு ஸ்டாமினா அவ்வளோ இருக்குன்ட்டு ஓடலாம். பட் அட் the stage ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் உங்களால் ஓட முடியும். இப்போ நார்மலான கிளைமேட்டில் நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறீங்க அப்படின்னா இப்போ அடிக்கிற வெயிலில் நீங்கள் ஓடுனீங்கன்னா அரை கிலோமீட்டர் கூட ஓட மாட்டீங்க. ஸோ அதுமாரி தான் எவ்வளோ தண்ணி இருந்து கட்டினாலுமே பத்தாத போயிடும். ஸோ அதனால் இந்த சீசனுக்கு எதுவும் ஊன வேணாம். ஊன்ற மாதிரியா இருந்தால் மே முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஊன்னீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்தது யாரோ மெசேஜ் போட்டிருக்காங்க, தீவன மக்காசோளமா நண்பா? புரியல எனக்கு. இப்போ நாம் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே அந்த தீவன மக்காசோளத்தை சொல்கிறீங்களா, இல்லை மாடுகளுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா அந்த வகையில் வந்து தீவன மக்காசோளங்கள் இருக்குது. ஓகேங்களா, அந்த வகையில் கேட்குறீங்களான்னு எனக்கு புரியல. கொஞ்சம் அதை கீழே மென்ஷன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பதில் சொல்லுவேன். நூற்றி முப்பது நாள் ஆனால் வெயிட்டு குறையுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வெயிட்டெல்லாம் குறையாதுங்க. ஒரு பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னா மக்காசோளத்தோட லைஃப் டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஃபுல்லாக பால் ஏறி தலை வர வரைக்கும் நம்ம நூற்றி ஐம்பது நாள் வரைக்குமே கொண்டு போகலாம், வயலில் இருக்கலாம். நீங்கள் நூற்றி ஐம்பது நாள் வச்சு கொண்டாந்து போடுறப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் தனியாக காய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அந்த வெயிட்டு குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக வெயிட்டு குறையாதுங்க. நீங்கள் வந்து நூற்றம்பது நாளில் நீங்கள் அடித்து போடுறீங்க அப்படின்னா வெயிட்டு கிடையாது. இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க இல்லையா, இப்போ இந்த மே அடிச்சுட்டு நான் வந்து ஜனவரியில் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க இல்லையா, அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல தான் வெயிட்டு குறையுது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து வெயிட்டு குறையாது. அப்படியே நீங்கள் வந்து இப்போ க நூற்றி ஐம்பது நாள் நூற்றி அறுபது நாளில் நீங்கள் வந்து ஒடிச்சு அடித்தாலும் கூடங்க மிஞ்சி போனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டைக்கு ஒரு கிலோ தான் குறையும். ஏன்னா அந்த மூட்டை ஏற்றிட்டு போகிறாங்களே அவங்கள்ட்ட கேட்பேன் நான், இங்கே பாஞ்சு பதினாறு பாயிண்டில் எடுத்துகிட்டு போகிறீங்க, அங்கே போகும்போது உங்களுக்கு வந்து பாயிண்ட்டு சேருமா குறையுமா அப்படின்னு கேட்டதில் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் எங்களுக்கு கொடுக்காது. மிஞ்சி போனால் ஒரு ஒரு கிலோ இல்லை ஒன்றரை கிலோ தான் குறையும் ஒரு மூட்டைக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் வர ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. நன்றி.